ரெண்டாவது, ஒரு நீதிமானுடைய சுபாவத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் பாருங்க.
அவன் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளைத் தள்ளிவிட யோசனையாயிருந்தான்.
போதும். அவன் யாரா? யோசேப்பு யாரு? நீதிமான். ரொம்ப அழகா எழுதியிருக்கு பாருங்க இந்த வார்த்தையை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தா எப்படி இருக்கும்? யோசேப்புக்கு ஒரு செய்தி வருது. யோசேப்பு, நீ கட்ட போறிய பொண்ணு, அவ வந்து தேவனோட தேவன் இருக்கிறான்னு எல்லாரும் சொல்றாங்க, அவ கிருபை பெற்றவான்னு சொல்றாங்க, அவளை பற்றி நிறைய சாட்சியெல்லாம் சொல்றாங்க. ஆனா உனக்கு ஒண்ணு தெரியுமா? அவ இப்ப ஆறு மாசம், அவள் ஆறு மாசம் கர்ப்பிணி. யோசேப்பு இடத்துல உங்களை என்னையும் வைங்க, உங்களை என்னையும் வைங்க. உங்க காதுல வந்து நீங்க யோசேப்பு, நீங்க ஒரு பொண்ணை கட்ட போறீங்க, அந்த பொண்ணு ஆறு மாசம் கர்ப்பிணி அப்படிங்கிற காதுல வந்து விழுது. அன்றைக்கு அந்த அவங்க வாழ்ந்த காலம் தெரியுமா? ஒரு தகப்பன் வீட்டுல ஒரு பெண்ணு இந்த மாதிரி தவறு பண்ணுனா அவளை தெருவில் கொண்டு வந்து கல்லெறிஞ்சு கொல்லணும். இது வந்து வேத வசனம், இது வந்து பைபிள் கர்த்தரே அனுமதிக்கிறார். நீங்க அவளை கல்லெறிஞ்சு கொன்னீங்கன்னா நியாயம், கர்த்தர் வந்து அதில் ஸ்டாம்ப் போடுவார். ரைட், கரெக்டா பண்ணப்பா. தகப்பன் வீட்டில் வேசித்தனம் பண்ணவளை நீங்க எல்லாரும் கல் எறிஞ்சு கொன்னீங்க பாருங்க, கல் எறிஞ்சவனுக்கெல்லாம் ரிவார்டு, கல் எறிஞ்சவனுக்கெல்லாம் நீதிமான். ஆனா இவன் ஒரு நீதிமான். எவ்வளோ வேற ஒரு பொண்ணு செய்தில்லைங்க, இவன் கட்ட போற பொண்ணு. ஒருவேளை வேற எவ்வளவுக்காவது செய்தி கிடைச்சி இவன் ரகசியமா தான் பாருல, தான் கட்ட போற பொண்ணுங்க இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டா அப்படின்னு தெரிஞ்சு இவனுக்கு தெரியாதுங்க. இது கற்ப, இது என்னதான் சொன்னாலும் நீங்க உங்ககிட்ட வந்து இன்றைக்கு தேவைன்னு சொன்னா நம்பிடுவீங்களா? பாஸ்டரே சொல்றாரு, நம்புவீங்களா? எனக்கு ரொம்ப இஷ்டமான காரியம் என்ன கேட்டீங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையில பெரும் பாதிப்பை உண்டாக்கின ஒரு காரியம் அவமானம். அங்க வேதம் சொல்லுது, இவன் அவளை என்ன செய்யல, அவமானப்படுத்த விரும்பாம, அவமானப்படுத்த விரும்ப. நீங்க யோசித்து பாருங்க, உங்க வாழ்க்கையில இன்னொருத்தருக்கு இந்த மாதிரி நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு யோசித்து பாருங்க.
நாலு வீட்டுக்கு சொல்ல மாட்டீங்க போயிட்டு? சொல்லலாம் வயிறு வெடிச்சிருமா உங்களுக்கு? பொய்யா சொல்ல போறீங்க? பொய் இல்லைங்க, நீங்க சொல்றது ஃபேக்ட், நீங்க சொல்றது உண்மை. ஆனா ஒரு நீதிமான் யாருன்னு கேட்டீங்கன்னா அடுத்தவன் பேரை கெடுக்க மாட்டான். தன்னால அடுத்தவன் பேரை அவமானம். இன்னைக்கு விசுவாசிகள் கூட பாருங்க, அடுத்தவங்களை பற்றி பேசுறது, அடுத்த குறைய பற்றி பேசுறது, இல்லாததை கூட பேசிட்டு இருக்கிறது, அங்கங்க உட்கார்ந்து பேசிட்டு அப்புறம் ஜெபம் மட்டும் ஏசப்பா ஏசப்பா. கடவுள் மேல இந்த ஆசீர்வாதத்தை ஊத்த மாட்டார், கோபாக்கினே ஊத்து. அங்கும் இங்கும் கோல் சொல்லி திரியாயாக, ரத்த பழிக்கு உடன்படாது. சொல்லுவேன், மற்றவங்களுடைய பெயர் உங்க கையில பாதுகாப்பா இருக்கணும். அடுத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? யார் உரிமை கொடுத்தா? கர்த்தர் ஜெபத்தை அருவருக்கிறார். கர்த்தர் அப்படிப்பட்ட ஜெபத்தை அருவருக்கிறார். நம்ம இந்த சம்பவத்தை ஒருத்தரை பற்றி சொல்றதுனால அவங்க பேர் கெடுமா? அவங்க பேருக்கு ஒரு அவமானம் வருமா? வெளியே வாய் திறக்க மாட்டேன், அதை மூடிடுவேன். நீதிமான் அவன் நீதிமானாய் இருந்து அவமானப்படுத்தலை. நீங்க இன்னொரு சம்பவத்தை கூட நீங்க வாசிக்கலாம். ஒரு நல்ல ஒரு சம்பவத்தை நீங்க வாசிக்கலாம். ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரமா? ஆதியாகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் பாருங்க.
யூதா அவர்களைப் பார்த்தறிந்து, என்னிலும் அவள் நீதியுள்ளவள் நீதியுள்ளவள், அவளை என் குமாரனாகிய சேலாவுக்குக் கொடாமற்.
ம் என்னிலும் அவள் நீதி உள்ளவள், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டா. இந்த நல்ல சம்பவம் பாருங்க. இது யூதா வந்து இஸ்ரவேல் கோத்திரத்தில் நாலாவது ஆள் துதி. ஒய்ஃப் இறந்து போச்சு. என்னோட ஒய்ஃப் இறந்து போன போது இவன் வந்து ஆடு மயிர் கத்திரிக்கிறதுக்கு போறான். அதுக்கு முன்னால ஒரு சம்பவம் நடச்சுன்னா, அவனுக்கு மூணு பிள்ளைங்க, மூணு ஆம்பளை பிள்ளைங்க. அந்த மூணு ஆண் பிள்ளைகள்ல முதவன் பேரு ஏர், ரெண்டாவது பையன் ஓனான், மூணாவது பேரு சேலா. இப்போ ஏருக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். அவன் துன்மார்க்கனா இருந்தான். அதனால கர்த்தர் அவனை அடிச்சிட்டார், கொன்னு போட்டார்.
சரி, அவங்க வழக்கத்துப்படி என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்குள்ள வழக்கம் என்னன்னா, முதல் பையனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு பிள்ளை இல்லைன்னா அடுத்த பையன் அவளை கட்டிக்கணும். கட்டி அவளுக்கு சந்ததி உண்டு பண்ணி அந்த அண்ணனுடைய பெயரை அந்த பிள்ளைக்கு வைக்கணும். இது அவங்களுடைய யூத வழக்கம். அதனால என்ன பண்ணா கல்யாணம் பண்ணி வச்சான். இப்ப இவன் நினைச்சான், ஏன் இவனுக்கு இவளுக்கு பிறக்கிற புள்ள வந்து என் பிள்ளையா இருக்காது அப்படின்னு சொல்லி அவன் துன்மார்க்கம் பண்ணதுனால கர்த்தர் அவனை அடிச்சார். அவனு செத்து போயிட்டான். இப்ப யூதாவுக்கு பயம் வந்துடுச்சு. அட பாவி, இவா என்ன பேயோ தெரியல, இந்த பேய்கிட்ட என் பிள்ளை ரெண்டு பிள்ளைய கொடுத்தா ரெண்டு பிள்ளை என்ன செய்துச்சு, செத்து போச்சு. இனி மூணாவது கொடுத்தா இந்த பேய் மூணாவது பிள்ளை தின்றும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்புறம் பார்க்கலாமா, நீ உங்க அம்மா விட்டு போச்சு. அவ கையும் பண்ணா உட்கார்ந்துருக்க. பையன் வளர்ந்தான், கொடுக்கப்படலை. அப்போ இந்த சம்பவம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், கவனிச்சிங்க. கொஞ்ச நாள் ஆன உடனே இவன் இந்த ஊர் வழியா போறான். இவன் இருக்கிற ஊர் வழியா அவன் கடந்து போறான். அப்போ சொல்றாங்க, ஏய் உன் மாமனார் இந்த வழியே தான் போறாரு, இன்றைக்கு உங்க ஊர் பக்கம் போறாரு, நீ என்ன செய்யணுமோ நீ யோசித்துக்க அப்படின்னு சொன்ன உடனே இவ என்ன பண்றா, அந்த விதவையினுடைய வஸ்திரத்தை மாற்றி வேசியினுடைய வஸ்திரத்தை உடுத்துக்கிட்டான். இதுல இருந்து என்ன பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு கைம்பெண் ஒரு விதவை போடுற ட்ரெஸ் இருந்துச்சு, வேசி போடுற ட்ரெஸ் தனியா இருந்துச்சு. அப்போ அந்த ட்ரெஸ்ஸை உடுத்துட்டு கிணத்தங்கட்டில் உட்காந்துட்டான். இவன் போறவன் பார்த்தாங்க, ஒரு வேசி உட்கார்ந்துருக்கான்னு சொல்லி அவட்ட ரேட்டு பேசுறான். இவன் வேசி வந்து எப்போ முகத்தை மூடி இருப்பாங்க. இவன் முகத்தை மூடி ரேட்டு பேசுறான், எனக்கு என்ன கொடுப்பேன்னு கேள்றான். உன் கைக்கோல் உன்னுடைய, என்கிட்ட இப்போ அவட்ட காசு இல்லை, இப்போ என்ன இருக்குன்னா உன் மோதிரம், உன் கைக்கோல், நீ கழுத்துல போட்டிருக்கிய ஆரம், அதை கொடுன்னு கேட்குறான். இவர் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு போயிட்டார். அவள் கர்ப்பவதி ஆனாள். இப்போ கர்ப்பவதி ஆன உடனே திரும்ப அந்த வேசி வஸ்திரத்தை களைஞ்சிட்டு திரும்ப கை விதவை மாதிரி உட்காந்துக்கிட்டான். இப்போ செய்தி போச்சு. செய்தி போன உடனே இவ வந்து கர்ப்பவதியா இருக்கா அப்படின்னு உடனே சட்டம் என்ன சொல்லுது, பைபிள் என்ன சொல்லுது, கல்லறியணும் தீ வச்சு கொளுத்தணும். இவர் எல்லாரையும் கூட்டு வந்தாரு, நண்பர்கள் எல்லாம் கூட்டு வந்து நிற்கிறார், ரோட்ல நிற்கிறார். கொண்டா அவளை வெளியே, அவ கல்லறியப்படணும், அவ தீ வச்சு கொளுத்தணும், அவளை கொண்டு வா அப்படின்னு. அவ ரொம்ப டீசெண்டா என்ன பண்ணா தெரியுமா, இவர் கொடுத்தாரு பாருங்க கிஃப்ட், அதை வெள்ள அவற்றை கொடுத்து, இவனால தானா கர்ப்பவதி யாரே. இவருக்கு ஷாக் ஆயிட்டான். என்ன சொன்னான் தெரியுமா? என்ன பார்க்கலும் அவ என்ன கூப்பிட்டு, டேய் என்ன பெரிய குதிக்கிற, உன்னால தாண்டா கர்ப்பவதி ஆனேன்னு அத்தனை பேர் மத்தியில சொல்லியிருந்தா இவர் மூஞ்சி எங்கிட்ட வச்சுட்டு போவாரு? இவர் யோக்கியர் மாதிரி குதிக்கிறாரு, கொண்டா வெளியே. இவ கொண்டா வெளியே இவனை கூப்பிட்டு இருந்தா நீ என்னடா என்ன சொல்றது, நீ யோக்கியனா, பெரிய யோக்கியமா நிக்கிற, நீ தாண்டா என்ன கர்ப்பவதி ஆக்குன அப்படின்னு நாலு பேர் மத்தியில கேட்டிருந்தா அவன் எங்கெங்க மூஞ்ச வச்சுட்டு போயிருப்பான்? எதுவுமே சொல்லலைங்க. ரகசியமா கிஃப்டை மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிட்டான். திருப்பியும் வந்த கிஃப்டை இவன் பார்த்தான். என்ன சொன்னான் தெரியுமா? என்னை விட அவள் நீதி. அவன் பேரை கெடுக்கல, இவன் பேரை கெடுத்தாங்க. இவன் ஊருக்கெல்லாம் சொன்னாங்க, இவன் ஊரெல்லாம் பிரசாரம் பண்ணான், பெரிய யோக்கியம் போல நின்னான். ஆனா அந்த ஒரு பெண்ணு அவன் பேரை கெடுக்கல, அவனுக்கு பேரு கிழங்க விளைவிக்கலைங்க. அவன் சொன்னான், என்னை விட அவ நீதி உள்ளவள், நான் தெரியாம போச்சு, என் பையனை கொடுக்காம போயிட்டனே, என் பையனை கொடுக்காம தப்புன்ட்டனே, எவ்வளவு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன், நான் அவ கொல்றவான்னு நினைச்சேன், ஆனா இப்பதான் தெரியுது அவ சுபாவம் எப்படின்னு, அவ நீதி உள்ளவள். இது எப்ப நடந்தது தெரியுமா? புதிய ஏற்பாட்டுல இல்லைங்க. இவங்கெல்லாம் அந்நிய பாஷை பேசினவங்க இல்லை, இவங்கெல்லாம் ஆவில நிறைஞ்சி வரங்களால நிறைஞ்சவங்க இல்லைங்க. பழைய ஏற்பாட்டுலங்க கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, பதிலுக்கு பதில் செய்யற காலத்துல அடுத்தவங்களை பற்றி பேசவே இல்லைங்க, பேசவே இல்லை. நான் சொல்லுவேன், நம்மால இன்னொருத்தவங்க பெயர் கெடவே கூடாதுங்க. மற்றவங்க பெயரு உங்க கையில எப்படி இருக்கு? பாதுகாப்பா இருக்கு. நீங்க பாதுகாக்கணும். நீங்க பாதுகாத்தீங்கன்னா எந்த அளவினால நீங்க அளக்குறீங்களோ அதே அளவினால நீங்க அடுத்தவங்க பேரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க தப்பே இல்லாத எவங்க இருக்கிறான் ஒருத்தனை சொல்லுங்க. தப்பே இல்லாத பாவம் செய்யாத ஒரு பரிசுத்தமா சொல்லுங்க. நீங்க யாரா ஒரு ஆள்? நான் இல்லைங்க. யாரா தெரிஞ்சா சொல்லுங்க.
பாவம் செய்யாத ஒருத்தன் இல்லைங்க. நீங்க ஒண்ணுல பலவீனமா இருக்கீங்க, நான் இன்னொன்னுல பலவீனமா இருக்கேன். நீங்க ஒண்ணுல ஜெயிக்கிறீங்க, நான் இன்னொன்னுல குறவுள்ளவனா இருக்கேன். மனுஷனா இருந்தா முன்புறம் இருக்கு, பின்புறம் இருக்கு. நம்ம பார்க்க முடியாத ஒரு பின்புறம் இருக்கு. அதை அடுத்தவன் பார்க்கறான், நீங்க பார்க்க மாட்டீங்க பின்னால என்ன நடக்குன்னு. உங்க முதுக நீங்க பாத்தீங்க, உங்க முதுகு தான் உங்க பின்னால வருதுங்க, உங்க உடம்போடவே வந்துகிட்டு இருக்கு. யாராவது பாத்தீங்க? பின்னால பார்க்கலையே. ஆனா பின்னால ஆயிரம் பேர் பார்க்கறாங்க. பின்னால வந்து பாஸ்டர் முதுகுல என்னமோ ஒட்டி இருக்குது, நான் தெரியாம போயிட்டே இருக்கேன். பாஸ்டர் பின்னால என்னமோ ஒட்டி இருக்கு பாஸ்டர். ஏன் நான் பார்க்க முடியாத இடத்துல, நான் அறிய முடியாத இடத்துல இருக்கேங்க. எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் பின்புறம் ஒன்று இருக்குங்க, ஒரு ரகசிய இடம் இருக்குங்க. யாரும் பார்க்க ஒரு அவன் பார்க்க முடியாத இடம் இருக்கு. எந்த மனுஷனும் கர்த்தருக்கு முன்பாக நீதிமான் இல்லைங்க. ஏதோ ஒரு குறைவுக்குள்ள இருக்கிறான். ஆண்டவர் நம்மளோட பேரை ஏன் பாதுகாக்க தெரியுமா? நம்மளை அவமானப்படுத்த ஆண்டவர் விரும்பல. அவருடைய அன்பு எல்லாத்தையும் மூடி வச்சிருக்கு, எல்லாத்தையும் மூடி வச்சிருக்கு. வெளியே கொண்டு வராததுனால நாம நீதிமான்களா இருக்கோம். ஆண்டவர் ஒரு நாள் வெளியே கொண்டு வருவார், அப்பதான் தெரியும் தாமஸ்ராஜ் யாருன்னு. குற்றம் இல்லாதவன் யாரும் இல்லைங்க. அடுத்தவங்களை அவமானப்படுத்தாதீங்க.